நான் தற்போது கனடாவில் வாழ்கின்றேன். எனக்கு இந்த உடலில் ஏற்பட்ட சுகவீனம் காரணமாக அதற்காக நான் ஒரு மிகப்பெரிய ஒரு நேர்த்தியை அம்பாள் மீது வைத்தேன். அந்த அந்த நேர்த்தியை அம்மா என்னுடைய நோயை சிறப்பாக நிவர்த்தி செய்தபடியால் நான் வந்து இந்த ஆலயத்தை ஆலயத்திலே இந்த தேர் திருவிழா பங்கு பற்றி இந்த தேருக்கான கலசத்தை நான் சுமந்து.
ஓ, என்ன பேர் கந்தவேல், பொன்னம்பலம் கந்தவேல். இந்த ஊர் தான் என்னுடைய பிறப்பு வளர்ப்பு, என்னுடைய சொந்த இடம், தாயகம் இதுதான். இந்த ஊரில் தான் இருந்து பிறந்தேன், படித்தேன், பிறகு நான் உத்தியோகமாயிட்டேன். தற்சமயம் நான் வந்து கனடாவில் இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தில் வாங்கி கனடாவில் இருக்கிறேன்.
பரிணாம வளர்ச்சி அடைந்துள்ளது. அந்த தேர் சித்திர தேரானது இதற்கு முதல் கட்டுத்தேராக அமைந்தது. பக்த அந்த அனைவரின் ஆசைப்படி இது ஒரு சித்திர தேராக இம்முறை.
சரி, ஓ சார், இந்த இந்த பேர் விக்கி. நான் இங்கே இடைக்காடு தான். இந்த இந்த எங்கண்ட கோயில் திருவிழாவுக்கு வந்தேன். ஆ ஆ நான் சுவிட்சர்லாந்து வந்தேன்.
Thanushan View YouTube சேனலை பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் அவங்களுடைய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அச்சுவேலி தனுசன். என யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்றைய நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வந்து அச்சுவேலி பிரதேசத்தில் இருக்கிற இடைக்காடு புவனேஸ்வரி அம்பாள் ஆலயத்தில் நிற்கிறோம். இந்த இடைக்காடு புவனேஸ்வரி அம்பாள் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய பதினோராம் தேதி அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அம்பாளுக்கண்டே நிர்மாணிக்கப்பட்ட புதிய சித்திர தேரில் வந்து அம்பாள் வீதி வலம் பெற போகிறா. சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து மணிக்கு தேர் இழுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பது மணி. உள்ளுக்கு இல்லாமல் பூசை வழிபாடுகள் நடக்குது. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் சாமி வெளியில் வந்து தேரில் ஆரோகணித்து தேர் வந்து வீதி வலம் பெற போகுது. தேர் வீதி வலம் வர காணொலியை தான் உங்களுக்கு வழங்க உள்ளேன். வேறு உங்கள் காணொலிக்குள் செல்லலாம்.
உங்களுக்கு தாயாக அருள் கொடுப்பவளாக அருள் கொடுத்து அந்த தேங்காயை பார்க்கின்றோம், வைரமான மட்டை. அந்த தேங்காய் மட்டையை உரித்து விட்டால் அதிலும் வைரமான அந்த சிரட்டை காணப்படுகின்றது. பாசங்களாலே பந்திக்கப்பட்டிருப்பது போல் அந்த பாசங்கள் என்று நாங்கள் சொல்லப்படுவாவை நீங்க வேண்டும். நான் என்ற ஆணவ பெருமைகளையும் அவர்களுடைய இழுக்கின்ற பேற்றினை நாங்கள் பெற்றுவிட வேண்டும் என்று அங்கே வடங்களை பற்றிக் கொள்கிறார்கள். அங்கே வடங்களை பற்றி கொண்டு செல்கின்ற அடியவர்கள் எல்லோரும் அப்பாளுடைய அருட்பாக்களை அல்லது அவருடைய நாமங்களை எல்லாம் மனதிலே அல்லது வாயார வாழ்த்தி வாழ்த்தி அரோ அரோகரா அன்னை புவனேஸ்வரி அம்பாளுக்கு அரோகரா, அன்னை புவனேஸ்வரி தாய்க்கு அரோகரா, கோடி அருளாட்சி புரிகின்ற புவனேஸ்வரி தாய்க்கு அரோகரா. திருத்தேரானது மெதுமெதுவாக இப்பொழுது இருப்பிடத்திலே அவளுடைய அந்த திருக்கோலத்தை நாங்கள் காண்கின்றோம். திருமுகத்தை நாங்கள் கண்டு வழிபாடு நிறைய மணிகள் செய்யப்பட்டுள்ளது. அங்கே மேலே பீடத்துக்கு மேலேயும் அந்த நேரத்திலே மங்கள வாத்தியங்கள் ஒலிக்கின்றன. பக்த அடியவர்களுடைய பஜனை பாடல்கள் ஓங்கி கண்ணார கண்டு கொண்டு இந்த நான்கு வீதிகள் ஊடாகவும் அவர் திருத்தேரிலே இந்த ராஜ கோபுரமானது ஆலய முண்டலிலே கம்பீரமாக என்றார். நாங்கள் திட்ட தெளிவாக அந்த காட்சியை காண முடியாது. ஆனால் விஞ்ஞானம் வளர்ந்திருக்கின்ற என்ற காலகட்டத்திலே இவர்கள் கூட தங்களால் என்ற பொருளுதவிகளை எல்லாம் வழங்கி இந்த ராஜகோபுரம் கம்பீரமாக காட்சி தர நாங்கள் எல்லாம் ஒத்துழைத்து இந்த இடைக்காட்டு பதியிலே அமைந்திருக்கின்ற கும்பாபிஷேகத்தை வெகு விரைவிலே கண்டு வழிபடுகின்ற பேறு கூட அம்பாளுடைய அருளாலே எமக்கு கிட்ட இருக்கின்றது. இந்த திருத்தேரை கூட அமைப்பதற்கு எங்கெங்கெல்லாம் வாழுகின்ற அடியவர்கள் மேலும் அம்பாவுடைய இந்த திருக்கோயில் மீண்டும் மீண்டும் புனருத்தாரண பணிகள் செய்து பல வருடங்கள் கழிந்து கும்பாபிஷேகங்கள் எல்லாம் காண இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த புவனேஸ்வரி தாயினுடைய புதுமைகளையும் பழமைகளையும் நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துக்கு பின் பதினொன்றா பதினெட்டு அடியவர்களாக ஒதுக்கப்பட்ட அந்த நேரம், அதாவது எங்களுடைய மூச்சு கிரியைகளிலே அல்லது கோயில் கிரியைகளிலே செய்ய முடியும் இந்த ஆலயம், இந்த அகந்தை கொண்டவர்கள்
என்னுடைய பேர் இடைக்காடரீஸ்வரன். நான் கனடாவிலிருந்து வந்திருக்கிறேன். இன்று இந்த ஆலயத்திலே அன்னையின் திரு தனிப்பெரும் கருணையினாலே புதிய சித்திரத்திலே அன்னை இன்று பவனி வந்து மக்களுக்கு அருளாட்சி கொடுத்துள்ளார். இந்த ஆலயமானது பன்னெடுங்காலமாக இந்த நல்லியப்பன் வயலிலே அருளாட்சி செய்து வருகின்ற அன்னை புவனேஸ்வரிக்கு பன்னெடுங்காலமாக தேர் ஒன்று இல்லாத பெருங்குறையாக இருந்தது. அந்த குறையை அமரர் சிவஞான சுந்தரம் அவர்கள் தீர்த்து வைக்கும் மூலமாக ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒரு கட்டுத்தேரை உருவாக்கி இந்த ஆலயத்திலே அன்னை முதன் முதலாக தேரிலே பவனி வந்தார். அதன் பிறகு அவர் இந்த தேர் முட்டியை அமைத்து தந்து அமராகிவிட்டார். அதன் பிறகு கதிரமலை அவர்கள் இதற்கான முயற்சியை மேற்கொண்ட போதும் அவரும் அன்னையின் பாதாரத்தை அடைந்து விட்டார்.
அதற்கு பிறகு இளைய தலைமுறை இந்த ஆலய தொண்டர்கள் பிள்ளைகள் அன்னைக்கு ஒரு தேர் சித்திர தேர் ஒன்று வேணும் என்று கடும் முயற்சி செய்து செய்து அதற்கான சபையை அமைத்து இந்த திருப்பணி ஆரம்பித்த வேளை கடும் கொடிய நோயான கோவிட் வந்து இந்த பணியை தடை செய்து விட்டது. அது சில காலம் தடைப்பட்டிருந்த பணியை சென்ற வருடம் நான் இங்கு வந்து அந்த பிள்ளைகளை உற்சாகப்படுத்தி கனடாவிலிருந்து நிதியையும் சேகரித்து கொடுத்து இந்த பணியை ஆற்ற வேண்டும் என்று இந்த வருடம் கட்டாயமாக அன்னை தேரிலே பவனி வர வேண்டும் என்ற முயற்சியோடு செய்த இந்த தேர்த்து பணியை ஆரம்பித்து நடத்தி முடித்துள்ளோம். இதற்காக இந்த இளம் தலைமுறை பிள்ளைகள் மிக கடுமையாக உழைத்து இந்த தேரை உருவாக்கி இன்று அன்னையிடம் கையெழுத்து சிறப்பாக அந்த தேர் திருவிழா முடிந்துள்ள நடந்து முடிந்துள்ளது. நன்றி, வணக்கம்.
ஓ என்ன பேர் கந்தவேல், பொன்னம்பலம் கந்தவேல். இந்த ஊர் தான் என்னுடைய பிறப்பு வளர்ப்பு, என்னுடைய சொந்த இடம், தாயகம் இதுதான். இந்த ஊர்ல தான் இருந்து பிறந்தேன், படித்தேன், பிறகு நான் உத்தியோகமாயிட்டேன். தற்சமயம் நான் வந்து கனடாவில் இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்துல வாங்கி கனடாவில் இருக்கிறேன். இங்கே அதிகமாக நான் இலங்கை, சில பேர் கனடா போனால் இந்த பக்கம் வாரல்ல. நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் கனடாவில் இருக்கிறேன். பத்து முறை வந்துட்டேன். ஒவ்வொரு அலுவலுக்கும் நான் இங்கே வருவேன். இந்த மண்ணை விட்டு என்னால் இதில் இருக்க முடியாது. எனக்கு இது மட்டுமல்ல, வன்னியில கூட எனக்கு எல்லா இடமும் தொடர்பு இருக்கு. நான் வவுனியாவில் இருக்கிறேன், அங்கேயும் போட்டு வாசல் இருக்கு, ஓமந்தில் இருக்கிறேன், நெடுங்கல் எல்லா இடங்களும் எனக்கு வன்னி அத்துப்படி எனக்கு. அப்போ இங்கே அலுவல் இருக்கும். நான் இவ்வளவு காலம் இங்கேயும் வேலை செய்தேன், கனடாவிலேயும் வேலை செய்யணும் இருந்தேன். தற்சமயம் நான் இப்போ அங்கே வேலையை விட்டுட்டேன். வயதும் வயதும் காரணமாக நான் எனக்கு கொஞ்சம் கஷ்டம் நிப்பாட்டிட்டேன். மற்றபடி இந்த அலுவலர் எல்லாத்துக்கும் வந்து கொண்டிருப்பேன். இந்த இடைக்காட்டை பற்றி நீங்கள் அதிகம் ஆக்களுக்கு தெரியாது, சிறிய ஊர், அதனுடைய கன பேருக்கு தெரியாது. ஆனால் மிகவும் முயற்சி உள்ள மக்கள். இங்க உள்ள மக்கள் வந்து பெரும்பான்மையினர் கமக்கார், தோட்டக்கார். அதே நேரத்தில் கணிசமானதோட உத்தியோகத்தர் இருக்கிறார்கள். உத்தியோகத்தர்ல வந்து பல வகையான உத்தியோகத்தர், ஆசிரியர் மேர், அரசாங்க உத்தியோகத்தர் மேர், வாக்கிய பல பல விதத்திலும் இருக்கிறார்கள். மிகவும் முயற்சி உள்ளவர்கள். யார் உத்தியோகம் பார்த்தாலும் தோட்டம் செய்வார்கள் இல்லை, ஏண்டா அவையோட மண்ணோட ஊர்னா பழக்கம் சரியா? அதனால இந்த மாதிரி சிறப்பாக இருக்கு. இதை பார்த்தா தெரியும், குறுகிய ஊரண்டாலும் இதை பார்த்தா தெரியும் எவ்வளோ பேர் இன்றைக்கு இல்லை ரெண்டாயிரம் பேருக்கு மேலே வந்திருக்காரு இந்த கோயிலுக்கு. இந்த தேர் திருவிழா இங்கே பாருங்க, பின்னால பார்த்தீங்க தேர், நீங்க தேருக்கு முன்னால இது முன்ன முன்னம் இந்த வருஷம் தான் இந்த தேரை நாங்கள் கட்டி வெள்ளோட்டம் விட்டு இன்றைக்கு தேர் தேர் ஓட்டம் நடக்குது. தேர் திருவிழா இன்றைக்கு போன புதன்கிழமை நடந்தது வெள்ளோட்டம், இன்றைக்கு தேர் திருவிழா நடக்குது. இனி ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு ஒவ்வொரு நடக்கும். அங்கெல்லாம் கோபுரம் வேலை நடந்து கொண்டிருக்கு, என்ன முடியல. ஒவ்வொரு பேரும் அன்பளிப்பு செய்வார்கள் இந்த மக்கள். இந்த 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 ரவி மேல, புவனேஷ் மேல அளவு கடந்த அன்பும் பக்தியும் அப்ப அவர்களாகத்தான் செய்கிறார்கள். இந்த இதுகளெல்லாம் அவருக்கு அன்பளிப்பு. இதெல்லாம் நாங்கள் ஊர் மக்களாக சேர்ந்து இந்த தேரை கட்டினோம். பெரிய தொகை, அதெல்லாம் சின்ன விஷயம். கடவுளுக்கு முன்னால எங்களை அன்பளிப்பு ஒரு நாளும் நான் பின்னிக்க மாட்டேன். நடந்து இது இப்போதே போதும் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பொருத்தியதாக அமைத்தது. முழுமை உழைத்தாள் அண்டமெல்லாம் வியாபித்துள்ள சிவனும் சக்தியும் போல சமைத்து வளர்த்த பூவுலகத்தை கரையில் சார்ந்த நாரதம்பிரான் ஓரத்தின் நாயகியாக புவனேஸ்வரியாக இன்று அம்பாள் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறாள். அம்பாளுடைய சிறப்புகளை எல்லாம் நாங்கள் கண்டு வழிபட வேண்டும். அம்பாளுடைய அரோகரா அரோகரா அன்னை புவனேஸ்வரி அம்பாளுக்கு அரோ. எல்லா ஜீவராசிகளுக்குமே அருள் கொடுத்து குன்றாத இளமையும் பழு பணி இல்லாத உடலும் தெளியாத மனமும் அன்பு மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத திருத்தேரிலே அர்ச்சிப்பதற்காக சட்டங்களிலே தாங்கி வந்து அம்பாளுக்கு அர்ச்சித்து வழிபாடு ஆற்றுகின்ற மண்ணினில் மறைவு வானமும் பெண்கொடியும் பரவா ஊரும் இது எல்லாம் ஊரல்ல அடவி காடே.
நான் திருமதி வரதலட்சுமி ஸ்ரீவடிவேலு ஆசிரியராக இருக்கின்றேன். இடைக்காட்டை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்ட நான் இந்த கோயில் நாங்கள் சிறுபிராயம் தொட்டு இந்த கோயில் பூசை வழிபாடுகளில் கூடுதலாக பங்கேற்றி வருகின்றோம். இந்த கோயிலானது படிப்படியாக வளர்ச்சி அடைந்து ஊர் மக்களின் நிதி பங்களிப்போட பரிணாம வளர்ச்சி அடைந்துள்ளது. அந்த தேர் சித்திர தேரானது இதற்கு முதல் கட்டுத்தேராக அமைந்தது. பக்த அந்த அனைவரின் ஆசைப்படி இது ஒரு சித்திர தேராக இம்முறை கடந்த புதன்கிழமை வெள்ளோட்டம் நிகழ்ந்து இன்று நாலாம் திருவிழா அன்று வெள்ளோட்டம் நிகழ்ந்து இன்று சித்திரத்தேரிலே புவனேஸ்வரி அம்மாள் எங்கள் எல்லாருக்கும் பவனி வந்து அருளாட்சி தந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த ஆலயமானது வரலட்சுமி விரதம், கௌரிக்காப்பு விரதம் என்பன இந்த இடைக்காடு வளலாய் பத்தமேனியை சேர்ந்த அடியவர்கள் எல்லாரும் வந்து மிகச் சிறப்பாக நடைபெறுகின்ற ஒரு ஆலயம். பெண்கள் கூடுதலாக பெண்கள் இந்த ஆலயத்துல தங்களது மனக்குறைகளை அம்பாளிடம் வேண்டி அம்பாளின் அருளாசியோட தங்களோட குறைகளை நிவர்த்தி செய்து வைக்கக்கூடியவராக எங்களோட புவனேஸ்வரி அம்மாள் இருக்கார். வருடம் ஒரு முறை இந்த கண்ணகி அம்மன் ஊர்வலம் பொங்கலை முன்னிட்டு பொங்கலுக்கு முதல் நாள் ஊர்வலமாக இடைக்காடு முழுவதும் சென்று அருளாட்சி மக்களுக்கு கொடுத்து பொங்கல் விழா நடைபெறும். அந்த இந்த பத்து நாளும் இந்த ஊரை சுற்றியுள்ள அடியவர்களுக்கு சிறப்பான ஒரு சந்தோஷமான காலையும் மாலையும் சுவாமி வீதி வலம் வருவார். காலையில உள்வீதி வருவார், இரவிலே உள்வீதி வழிவீதி வலம் வந்து மக்கள் அனைவருக்கும் அருளா அருளா அருளாசி வழங்கி கொண்டிருக்கின்றார். இந்த தனியே இந்த திருவிழா உற்சவம் மட்டுமன்றி வருடந்தோறும் செல்வச்சந்நிதி ஆலயத்தில தேர் பத்தாம் திருவிழாவிலிருந்து இந்த கோயில் அன்னதான சபை இதனுடன் இணைந்த புவனேஸ்வரி அம்மன் அன்னதான சபையால அன்னதானம் வழங்கப்படுகிறது. இந்த விழா திருவிழாவிலே எமது ஊரை சேர்ந்த இளைஞர்கள், வயதானவர்கள், ஆண்கள் அனைவரும் பூரண ஒத்துழைப்பு வழங்கி அம்பாளுக்கு தொண்டுகள் புரிந்து உற்சாகமாக பங்கேற்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும். எனவே இந்த அம்பாளின் ஆசியை வாங்கி எல்லாரும் இனிதே நலம் பெறுவோமா.
சரி, ஓ சார், இந்த இந்த பேர் விக்கி. நான் இங்கே இடைக்காடு தான். இந்த இந்த எங்கண்ட கோயில் திருவிழாவுக்கு வந்தேன். ஆ ஆ நான் சுவிட்சர்லாந்து வந்தேன். தேர் திருவிழாவுக்கு முதல் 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 கட்டின தேர் சித்திரை தேர், அதுக்காக வந்தது. இது சித்திரை தேருக்கு வந்த பார்க்க வந்ததுக்கு நல்ல சிறப்பாகவும் அழகாகவும் நல்ல இதாக நடந்தது. நாங்களும் வந்தது சமூகம் அளித்ததுக்கு பெரிய சந்தோஷம் எங்களுக்கு கொடுத்து வைத்ததுக்கு.
எல்லோரும் Thanushan View YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.